The GOAT படத்தோட தேர்ட் சிங்கிள் சாங்க்கான ஸ்பார்க் ப்ரோமோ வீடியோ இப்போ வந்திருக்கு. ப்ரோமோவில் வர அந்த அரபிக் ஸ்டைல் பீட் சூப்பராக இருக்குது. அந்த புல்லாங்குழல் சவுண்டை நீக்கிட்டு ஆரம்பத்தில் வர போர்ஷனை கேட்டால் பாயும் புலியில் வரக்கூடிய நான் சூடான மோகினி சாங் ஃபீல் வருதுங்க. எப்படியோ மற்ற ரெண்டு சிங்கிள் ட்ராக்ஸை விட இந்த ஸ்பார்க் வைப் மெட்டீரியல் சாங்காக இருக்க அதிக சான்சஸ் இருக்குது. ப்ளஸ் அனிருத்தோட சாங்ஸ்லாம் சூப்பராக இருந்தாலும் ஆடியன்ஸ்க்கு இருக்க ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ என்னென்னா எல்லா சாங்கையுமே அனிருத்தே பாடிடுறாருங்கிறது தான். பட் யுவன் சங்கர் ராஜாவை பொறுத்தளவுக்கு எப்படா இவர் பாடுவார்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க ஃபேன்ஸ் ரொம்பவே அதிகம். ஒரு சிங்கராக பல பேருக்கு யுவன் சங்கர் ராஜா ஃபேவரட்டானவர். அந்த வகையில் ஸ்பார்க் சாங்கை யுவன் சங்கர் ராஜாவும் விருஷா பாலுவும் சேர்ந்து பாடியிருக்கிறாங்க. நாளைக்கு ஈவினிங் 6 PMக்கு தமிழ் வெர்ஷனும் 7 PMக்கு தெலுங்கு வெர்ஷனையும் லான்ச் பண்ண போகிறாங்க. வர செப்டம்பர் 5ஆம் தேதி தி GOAT உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.